விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் karungalpalayam கலப்பின மாட்டுச் சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த கலப்பின மாட்டுச் சந்தை வார வாரம் வியாழக்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கு ஆரம்பித்து 11 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் சினை மாடுகள், கன்று மாடுகள், அதே மாதிரி ஜெர்சி சினை மாடுகள், கன்று மாடுகள்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டிங்கன்னா நல்ல முறையில் வாங்கி கொடுக்கலாங்க. நண்பர்களே, போன 2 வாரத்தை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஈரோடு karungalpalayam மாட்டுச்சந்தையில் மாடுகளோட வரவு ரொம்ப அதிகமாக வந்திருக்குங்க. நல்ல நல்ல மாடுகளாக தாங்க வந்திருக்கு இந்த வாரம். அதே மாதிரி ஒவ்வொரு மாட்டுக்கும், அதாவது ஜெர்சி மாட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5000 கம்மியாக இருக்குது. அதே மாதிரி ஹெச்எஃப் மாட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 10,000 8,000 அந்த மாதிரி கம்மியாக தாங்க இருக்குது. ஏன்னா காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா மாடுகளோட வரவு ரொம்ப அதிகமாக வந்திருக்கு, அதனால் விலை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. அதே மாதிரி இன்னொரு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குது. ஏன்னா இந்த டைமில் மாடுகள் வாங்கணுன்னா நல்ல நல்ல மாடுகளை நீங்கள் தரமாக வாங்கிக்கலாங்க. நிறைய நண்பர்கள் நம்மளுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, கம்மி பட்ஜெட்டில் மாடு கிடைக்குமான்ட்டு. ஒரு 38,000 ரூபாயிலிருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்குமே தாராளமாக ஈரோடு karungalpalayamத்தில் மாடுகளை எடுக்கலாங்க. உங்களுக்கு சினை மாடுகளாக இருக்கட்டும், கன்று மாடுகளாக இருக்கட்டும், நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். நல்ல நல்ல மாடுகள் இங்கே கிடைக்குங்க. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா, இன்றைக்கி எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
அண்ணா 5 மாடு கொண்டாந்துங்க.
5 மாடு கொண்டாந்தீங்களா? இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்குது?
ரொம்ப கம்மி தாங்க.
ஆனால் மாடு ரொம்ப அதிகமாக வந்திருக்கு, வரலாறு காணாத அளவுக்கு மாடு வந்திருக்கு. இன்றைக்கி விலையெல்லாம் எப்படி போணுச்சு?
விலை கம்மி தானுங்கண்ணா, வியாபாரம் ஸ்லோ தானே.
ஆ சரிங்கண்ணா. இப்போ 5 மாடுல எத்தனை மாடு விற்பனை ஆயிருக்குண்ணா?
அண்ணா 3 மாடு கொடுத்துருக்குறோம்.
இது 2 இருக்கா? இப்போ இந்த 2 என்ன விலையில என்ன இருக்குது?
ஆனால் இது 55 ரூபாய் ஆகுது.
இது 55 ரூபாயா? எத்தனை நாலாவது ஈத்து இருக்குமா? நாலாவது ஈத்துங்க. இது கறவை என்னென்ன எதிர்பார்க்கலாம்? 10 10 கறக்கும். ஆ சரிங்கண்ணா. இது ஃபைனலாக என்ன விலைண்ணா கொடுக்கலாண்ணா?
50 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்.
50 ரூபா தான் கொடுக்கலாம். அந்த மாடுங்கண்ணா
அண்ணா இது 85 ரூபா சொல்லுங்க.
85ங்க. பல்லுங்க தலைச்சுந்தான்.
2 பல்லு.
இது என்ன விலைண்ணா ஃபைனலாக?
ஃபைனல் 75 வந்தால் கொடுத்துடலாம்.
ஃபைனலாக 75ஆ? ஓ சரி. இப்போ கொடுத்த மாடெல்லாம் ஒரு 3 மாடு கொடுத்துருக்கேன் நீங்கள், அதெல்லாம் என்ன விலையில் கொடுத்துருக்கீங்கண்ணா?
ஆனால் ஒரு மாடு 60,000 கொடுத்தேன்.
சரி
அப்புறம் ஒரு மாடு 53,000 கொடுத்தேன்.
சரிண்ணா, சரிண்ணா, சரிங்கண்ணா, ஓகேண்ணா, சரிண்ணா, ஓகேண்ணா.
மாடு 60,000.
இந்த மாடெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டி மாடுங்க. நல்ல கறவை வரும், நல்ல டாப் குவாலிட்டியில் இருக்குங்க. இந்த மாடெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிலுக்கு கொஞ்சம் அடாப்ட் ஆகிறது கொஞ்சம் சிரமம். ஆனால் வந்து கொஞ்சம் கூலிங் கிளைமேட்டுக்கு இது தாராளமாக செட் ஆகிக்கும். இதெல்லாம் நல்ல மாடுங்க, அருமையான மாடுங்க. வணக்கங்கண்ணா. அண்ணா, இன்றைக்கி எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? 11 மாடு கொண்டாந்தீங்களா? எத்தனை மாடு விற்பனை ஆயிருக்குண்ணா? 7 மாடு கொடுத்தாச்சு. சரி, இப்போ சந்தை நிலவரம் இன்றைக்கி பொறுத்தளவு எப்படி இருக்குண்ணா? 10,000 கம்மி. சரிங்கண்ணா. இப்போ இந்த நம்மள்கிட்ட இருக்கிற மாடெல்லாம் என்னென்ன விலையிலேருந்து இருக்குண்ணா? அந்த சுமார் தான் இருக்குது. ஓ சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. இன்றைக்கி மாடுகளோட நிலவரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் வந்து மாடு இன்றைக்கி ரொம்ப அதிகமாக வந்திருக்கு. என்னண்ணா மாடு அதிகம். ஆ சரிங்கண்ணா. நண்பர்களை பாருங்கள், அண்ணன் வந்து இன்னும் பாதி மாடு விற்பனை பண்ணாமல் இருக்கார். இந்த மாடு அவரது தான். பாருங்கள், இதெல்லாமே மாடு நல்ல பெருமாடுங்க, நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. இன்றைக்கி சந்தைக்கு வந்தீங்கன்னா மாடுகள் ரொம்ப அதிகமாக வந்துருச்சுங்க. சரிங்கண்ணா. இப்போ என்னங்கண்ணா, அதான் இன்றைக்கி வந்து 6 மாடு தான் கொடுத்துருக்கீங்க. 6 மாடு கொடுத்துருக்கீங்களா? 6 மாடு கொடுத்துருக்கீங்க, மீதி நிற்குது. இன்னும் ஒரு 2 மணி நேரம் சந்தை இருக்குது. சரிங்கண்ணா. நண்பர்களே, இங்கே பாருங்கள், சந்தைக்கு மாடுகள் எவ்வளோ மாடுகள் வந்திருக்குன்ட்டு. நிறைய மாடுகள் வந்திருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கேரளாவுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. பாருங்கள், சந்தையே மாடு தாங்க, ஃபுல்லாக மாடாக தான் இருக்குது. இந்த வாரம் ரொம்ப ஜாஸ்தியாக வந்திருக்கு. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா, இன்றைக்கி சந்தை நிலவரம் எப்படி இருக்குது உங்களுக்கு?
சந்தை கொஞ்சம் மீடியமாக தான் விற்கிது.
மீடியமாக தான் விற்கிது. ஆ சரிங்க. இன்றைக்கி எத்தனை மாடு வாங்குனீங்க?
நாங்கள் ஒரு 13 மாடு வாங்கியிருக்கோம்.
13 மாடு வாங்கியிருக்கீங்க. இன்றைக்கி மாடுகளோட விலை நிலவரம்லாம் எப்படிண்ணா இருக்குது?
75 ரூபா 80 வரைக்கும் இருக்குது.
75 to 80.
80 வரைக்கும்.
அதாவது நீங்கள் சொல்கிறது ஹெச்எஃப்.
ஹெச்எஃப்.
ஜெர்சிலாம்
ஜெர்சிலாம் ஒரு 50, 52, 55.
40 கிலோ இல்லையா?
40 கிலோ மாடு இருக்கு.
இருக்குது.
இருக்கு இருக்கு.
சரி சரி. இன்றைக்கி நிலவரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
கம்மியாக தான் இருக்குது.
மாடுகளோட வரவு எப்படிண்ணா இருக்குது?
கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
நாங்கள் முத்துநாயக்கம்பட்டி.
முத்துநாயக்கம்பட்டி. சரிங்கண்ணா. சரிண்ணா, ஓகேண்ணா.
Okay okay.
அண்ணன் வந்து மாடு வாங்கியிருக்கிறாரு. ஜெர்சியில் தான் இருக்குது, கொஞ்சம் இள மாடு தாங்க. அண்ணா, இந்த மாடு என்ன விலைக்குண்ணா வாங்குனீங்க?
அண்ணா இது செலவோட 60,000.
60,000 ஆச்சு. எந்த ஊர் கொண்டு போகிறீங்க?
இது 60 கொண்டு போகிறேங்க.
அரூர், தருமபுரி மாவட்டம். சரிங்கண்ணா. என்ன விலை சொன்னாங்கண்ணா?
சொன்னது அவங்க ஏங்க 70 சொன்னாங்க.
ஆ
அதாவது கூறாடி பேசி 60,000த்துக்கு வாங்க.
சரிண்ணா. பல்லு என்ன பல்லுங்க?
பல்லு 6 பல்லு முடிஞ்சு கடை விட்டுதாங்க.
6 பல்லு முடிஞ்சு கடை. ஆ சரிங்கண்ணா, ஓகேண்ணா. அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா, இன்றைக்கி எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
நீங்கள் 3 மாடு கொண்டாந்தண்ணா.
3 மாடு கொண்டாந்தீங்களா?
ஆமாங்க.
இப்போ இந்த மாடு என்ன விலைண்ணா?
இந்த மாடு 44,000 சொல்லுதுங்க.
44,000மா? பல்லு என்ன?
பல்லு 4.
4 பல்லு. ஓ, என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
என்னங்க
என்ன விலைக்கு கேட்குறாங்கண்ணா?
40 ரூபாய் கீழே கேட்குறாங்க.
40 ரூபாய் கீழேயா? அடுத்த மாடு? இந்த மாடு
அது 55 ரூபா சொன்னேங்க.
55 ரூபாயா? இது பல்லுங்க?
பல்லு கடை முளைப்புங்க.
கடை முளப்பு. சரி, இது என்ன விலைண்ணா?
50 ரூபாய்க்கு கீழே கேட்குறாங்க. அதைங்க.
50 ரூபாய்க்கு கீழே கேட்குறாங்க.
ஆமாங்க.
சரி, இன்றைக்கி சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்குது?
சந்தனம் நீங்கள் ரொம்ப கம்மிங்க.
ரொம்ப கம்மி. மாடுகளோட வரவு எப்படி இருக்குது?
மாடு அதிகங்க, வியாபாரி கொஞ்சம் கம்மி.
ஆ கம்மி தான். ஆ சரிண்ணா, ஓகேண்ணா. பார்த்தீங்கன்னா மாடு கொஞ்சம் அதிகமாக வந்துருச்சுங்க. அதிகமாக வந்ததுனால பார்த்தீங்கன்னா விலை கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு. விலை பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு 10,000 ரூபா அந்த மாதிரி கம்மியாக இருக்குங்க. 10,000 5,000 கம்மியாக இருக்குது. ஆனால் மாடு பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மாடு வந்திருக்குங்க. நிறைய மாடு. இங்கே பாருங்க. அண்ணன் வந்து நல்ல பிரம்மாண்டமான மாடாக 2 மாடு கொண்டாந்துருக்காரு. 2 மாடு பார்த்தீங்கன்னா மடி கம்மியாக தாங்க இருக்குது. மாடு நல்ல ஹெவி சைஸுங்க. இங்கே பாருங்கள், மாடு நல்ல ஹெவி சைஸு, ஹைட் வெயிட்டு ஜம்முன்னு இருக்குது. அண்ணா வணக்கண்ணா. அண்ணா, இன்றைக்கி எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? 9 மாடு கொண்டாந்தீங்க. 9ல் வந்து இப்போ 2 மாடு தான் நிற்கிது. சரிங்கண்ணா. இதில் என்ன விலைங்கண்ணா? 2 மாடு 2.25 கேட்டு கொடுக்கல. ஓ சரி. நவ்வாளுப்பில் இன்னும் எத்தனை நாளில் கன்று போடணுண்ணா? 20 நாளுக்கு மேலே ஆயிரும். ஆ ஆ இது இன்றைக்கி சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படிண்ணா இருந்துச்சு?
சூடெல்லாம் இல்லை, ஸ்லோ தான். ஆ சரிங்கண்ணா, ஓகேண்ணா. மாடு நல்ல ஹெவி மாடுங்க அது. எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 20 லிட்டரு கம்மி கறக்கும். இந்த மாடு பாருங்கள், 80 ரூபா சொல்லியிருக்காரு. 75 ரூபானா கொடுக்கலான்ட்டு இருந்தாங்களாமா, இப்போ 65 ரூபாய் கேட்குறாங்க. விலை வந்து அவர் கட்டுப்படி ஆகலைன்னு ரிட்டர்ன் கொண்டு போகிறாருங்க. பாருங்க, மாடு நல்ல ஹைட்டு வெயிட்டுங்க, ஜம்முன்னு இருக்குது. ஆனால் மடி தான் கம்மியாக இருக்குது, அதனால தான் விலைக்கு போகல. தலைவரா, மாடு உங்களுதா?
ஆ
என்ன விலைங்க இது?
1.20.
1,20,000 ரூபா.
ஆ பல் 4 பல்லு.
பல்லுங்க? 4 பல்லு தான்.
சுத்தம் தலைச்சேன்.
என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
கேட்குறாங்க 1 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. 1 1.5 வரைக்கும் கேட்குறாங்க.
1,05,000 வரைக்கும் கேட்டிருக்காங்க. ஆ, நீங்கள் கொடுக்கல. சரி, அதாவது இன்னும் மடி வைக்கல, மெதுவாக விற்றுக்கலாம் அப்படின்னு விட்டீங்க.
மடின்னு.
ஆ சரிண்ணா. மாடு நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. வேறுங்க.
நான் அந்த மாட்டை கொண்டாந்து சொன்னேன்.
ஏன்னா என்ன விலைக்கு வாங்கினுச்சு?
இதான் இது 51, 51, 52 ஆகும் தரவாடம்.
ஆ நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு சினை மாடுகள், கன்று மாடுகள், கிடாரி கன்றுகள், கைக்கறவை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.